ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கின்றது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொணர உள்ளதாக வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ராஜபக்ஷ குடும்பம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து இரண்டு வாரங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏன் என்று அண்மையில் நாமல் ராஜபக்ஷ சாடியிருந்தார்.
දැන් රාජපක්ෂලා හොරකම් කරපු සල්ලි උගණ්ඩාවේ තියෙනවනම් ගේන්න පුළුවන්. අපි උපරිම සහයෝගය දෙමු ඒකටත්. මම ඔබෙනුත් ඉල්ලනවා යම් කිසි කෙනෙක් උගණ්ඩාවේ ඉන්නවනම් අඳුරන කෙනෙක් අපේ සල්ලි තියෙනවා කියලා කියනවනම් ඒ අයට කරුණාකරලා කියන්න ගිහිල්ලා බොහොම අමාරුවෙන් අපි හාමුදුරුවෝ ඒ ටික හොයාගෙන නේද? දැන් ඒව ගෙනාව නම් මේ ණය ගෙවන එක ප්‍රශ්නයක් නෑ නේ. ඩොලර් බිලියන දහඅටක් තියෙනවා කිව්වා.
அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தார் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க.
අපි දැක්ක රනිල් වික්‍රමසිංහ කියනවා මම බැංකුව කැඩුවේ නෑ කියලා. නේ නාමල් රාජපක්ෂ කියනවා පිට රට තියෙන සල්ලි ගේනවද කියලා අහනවා. අපි කියන්න ඕනේ මේ දෙගොල්ලෝ තුන්ගොල්ලන්ටම චුට්ට දවසක් තව ඉවසිල්ලෙන් බලන් ඉන්න. රනිල් විතරක් නෙමෙයි මහ බැංකුව බැඳුම් කර වංචාවේ සල්ලි බෙදාගත් අය කොහෙද ඉන්නේ කියලා අපි ජනතාවට ඔප්පු කරලා පෙන්නනවා.
தாம் வங்கியை உடைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்தேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என நாமல் ராஜபக்ஷ கேட்கின்றார். இவர் போன்ற சிலருக்கு நான் கூறுகின்றேன், இன்னும் சில நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணைமுறை மோசடியில் பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாது நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் சொத்துக்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா, வேறு வகையில் பதுக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். ஊழல்வாதிகள் தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகளாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டோடு மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என அவர் கடுமையாக எச்சரித்துள்ளார்.
ඒ වගේම නාමල් රාජපක්ෂලා මේ රටේ මහජන ධනය හොරා කාපුවා පිට රටවල් වලට දාලා තියෙන්නේ, ලංකාවේද දාලා තියෙන්නේ, ඉඩම් වලට දාලා තියෙන්නේ, කොටස් වෙළඳපොළේද දාලා තියෙන්නේ කියලා පෙන්වන්න.